என் பேர் ராஜேஷ்குமார். கிருஷ்ணகிரி மாவட்டம், போச்சம்பள்ளி தாலுக்கா, கொலமாண்டப்பட்டி கிராமம். நாங்கள் ஈபிக்கு அலைஞ்சு பார்த்தோம். ஈபி எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல, லேட் ஆகும் நாங்கள். அதனால் எங்களுக்கு சோலார் பெஸ்ட்டாக தோணுச்சு. எங்கள் பக்கத்தில் ஃப்ரெண்டு ஒருத்தர் போட்டிருந்தாரு கிணத்துக்கு. ஆனால் நல்ல தண்ணி அவுட்புட்டு நல்லா வந்தது. பார்த்தது எங்களுக்கு ஓகே, சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுனால நம்ம போருக்கும் போடலான்னு ஒரு பிளான் பண்ணி இப்போ போட்டு 200 ஃபீட்டு போர் நம்மளுது. ஆனால் 160 ஃபீட்டில் நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ பைப்பு மோட்ரு போட்டு தண்ணி நல்லா 2.5 இன்ச் டெலிவரி கிடைக்குது. ஓகே, எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதே மாதிரி பரவாயில்ல, குவாலிட்டி நல்லா இருக்குது. எங்களுக்கு சொன்ன நேரத்துக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தாங்க. ஓகே, நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. தண்ணி எங்களுக்கு நாங்கள் நினச்ச அவுட்புட்டு கிடைக்குது, நினச்சதை விட அதிகமாகவே கிடைக்குது எங்களுக்கு.